sunnews நேயர்களுக்கு வணக்கம். விவாத மேடை நிகழ்ச்சி சந்தித்ததில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு முறையும் இந்திய பாராளுமன்றம் கூடும்போது ஏதாவது ஒரு மிகப்பெரிய மசோதா இந்தியாவையே அனல் கிளப்பும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முறை இந்திய நாடாளுமன்றத்தையே ஸ்தம்பிக்க வைத்த இன்னொரு முக்கியமான விஷயம் பதவி உயர்வில் பட்டியலினத்தவருக்கும் பழங்குடியினத்தவருக்குமான இடஒதுக்கீடு தொடர்பான விவாதம். ஏறக்குறைய மிகப்பெரிய நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கு இந்த பதவி உயர்வில் இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் வேண்டும் என்கிற கோரிக்கையை புதிதாக பெரும்பாலான மாநில கட்சிகள் முன்வைத்திருக்கிறது. பாஜகவும் கூட இதை ஆதரித்திருக்கிறது. இது குறித்து தான் இன்றைய விவாத மேடையில் பேச இருக்கிறோம். இன்று நம்மோடு பேசுவதற்காக சமூக சமத்துவ படையினுடைய நிறுவனரும் தலைவரும் எழுத்தாளருமான சிவகாமி ஐஏஎஸ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ரவீந்திரநாத் அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் சார். tamilnadusamajwadiparty கட்சியினுடைய தலைவர் தாமோதரன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் சார். கோவையிலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள். வணக்கம் சார். இந்த நாலு பேரும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அர்ஜுன் சம்பத் சார் கேட்கலாம், இந்த பதவி உயர்வில் இட ஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயத்தை குறித்த உங்கள் நிலைப்பாடு என்ன?
ஓராயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக ஒடுக்கப்பட்ட நம்முடைய சமூகத்தவர்களுக்கு அண்ணல் காந்தியடிகள், அம்பேத்கர் போன்றோரால் உருவாக்கப்பட்ட இடஒதுக்கீடு என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய விவாதத்திற்குள்ளாக்கி இருக்கிறது. இது உண்மையிலேயே கவலை தரக்கூடிய ஒரு விஷயம். அண்ணல் அம்பேத்கர் அவர்களே இந்த இடஒதுக்கீட்டை ஒரு குறிப்பிட்ட கால அளவு, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் இவர்கள் மேலே வருகின்ற வரை இந்த இடஒதுக்கீடு நீடிக்கப்பட வேண்டும். இவர்கள் ஓரளவிற்கு சமூக சமத்துவம் பெற்றுவிட்டால் அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடஒதுக்கீட்டை கைவிட்டுவிட்டு எல்லோரும் ஒன்று என்கிற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்கிற தன்னுடைய விருப்பத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது முழுமையாக நம்முடைய சமூகம், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகம், பட்டியல் ஜாதியினர், மலைவாழ் மக்கள், இவர்களுக்கென கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு முறையாக அமுல்படுத்தப்பட்டிருக்கிறதா, அதன் மூலமாக அந்த மக்கள் ஒரு சமூக சமத்துவத்தை எட்டியிருக்கிறார்களா என்று பார்க்கிற பொழுது இன்னும் அண்ணல் அம்பேத்கருடைய கனவு நனவாகவில்லை என்பதுதான் வருத்தத்துக்குரிய செய்தி. இதற்கு அவர் அம்பேத்கர் பாணியிலேயே இந்த சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்தி அதை முழுமையாக நிறைவேற்றாமல் வெறும் வாக்கு வங்கி அரசியலாக ஓட்டுக்களை சேகரிப்பதற்காக, கூட்டம் சேர்ப்பதற்காக மட்டுமே இந்த இடஒதுக்கீட்டை நாளது வரை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். இதிலே நிச்சயமாக ஒரு மாற்றம் தேவை. ஆனால் அந்த மாற்றம் என்பது சமூக சமத்துவத்தை ஏற்படுத்தக்கூடியதாக, அண்ணல் அம்பேத்கருடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். அந்த அளவிலே பதவி உயர்விலே இடஒதுக்கீடு என்கிற இந்த கான்செப்ட், இந்த விஷயம் என்பது ஒரு குறிப்பிட்ட காலவரையறையை செய்து அந்த காலவரையறை வரை அந்த இடஒதுக்கீடு என்பது வழங்கப்பட்டு அதிலே பயனடைந்தவர்களே மீண்டும் மீண்டும் பயனடைவார்கள். இப்ப சிவகாமி அம்மா ஐஏஎஸ் ஆயிருக்காங்க, இவங்க பொண்ணு இவங்க குழந்தைகளே திரும்ப திரும்ப ஆகாம உண்மையிலேயே அந்த பட்டியல் ஜாதியிலே இதுவரை அந்த பயனை அடையாத மக்களுக்கு அது சென்று சேருகிற வரை பார்த்து அனைத்து குடும்பங்களும் ஒரு சமூக சமத்துவத்தை எட்டுவதற்கான முயற்சியை நாம் செய்ய வேண்டும்.
ஓகே ஓகே தொடர்ந்து பேசலாம் சம்பத் சார்.
இது பற்றி ஒரு மறுவாசிப்பு தேவை.
இங்க நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து இவங்க சிவகாமி பதில் சொல்லணும். மேடம், பொதுவாகவே இடஒதுக்கீடுகள் மீது வைக்கப்படுகிற பெரிய குற்றச்சாட்டு, அது ஒரு நீண்ட நெடிய காலத்திற்கு குறிப்பிட்ட காலத்திற்கு வைக்கப்பட்டாலும் கூட அது தன்னுடைய முழு பயனையும் எட்டுகிறதா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆனா இவர் என்ன குற்றச்சாட்டுறாருன்னா, இப்போது இருக்கிற இந்த பதவி உயர்விலும் இடஒதுக்கீடு அப்படிங்கிறதும் கூட ஒரு வாக்கு வங்கி அரசியலுக்கான நடைமுறை தானே தவிர இதுவும் கூட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொடுக்குமாங்கிற நம்பிக்கையை பெரிய அளவிலான சமூக ஆர்வலர்கள் கேட்டிருக்காங்க. இந்த ஒரு இந்த நடைமுறை வாக்கு வங்கி அரசியலுக்காகத்தானா?
அது அவர் சரியா சொல்லலன்னு நினைக்கிறேன். வாக்கு வங்க வாக்கு வங்கி அரசியலுக்கு எப்படி இடஒதுக்கீடை பயன்படுத்துறாங்கன்றத பத்தி அவர் கரெக்டா சொல்லல. இருந்தாலும் இடஒதுக்கீடு என்பது முறையா அமல்படுத்தப்படலைங்கிற விஷயத்த அவரே ஏத்துக்கிறாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு சதவிகிதம் இடஒதுக்கீட்டுல முக்கியமான பதவிகள், அதாவது group A, deputy collector rank, class one, இந்த போஸ்ட்ல நிறைய பேக்லாக் வேகன்சிஸ் வச்சிருக்காங்க. அதுக்காக எவ்வளவோ கோரிக்கை கொடுத்தோம், அதை நிறைவேற்றல. வெரஸ் சி அண்ட் டி அந்த பிரிவு, அதாவது ஸ்வீப்பர்ஸ், ஸ்கேவெஞ்சர்ஸ், பியூன்ஸ், டிரைவர்ஸ், இந்த போஸ்டெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆள் அந்த மாதிரி லோவர் போஸ்ட்டுக்கு கொஞ்சம் மச் லெஸ் காம்படிஷன் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இடஒதுக்கீட்டை சரியா அமல்படுத்தாம இவ்வளவு நாள் அதை வந்து போதிய அளவுக்கு அதை வந்து கண்காணித்து முறையா நிறைய கண்காணிப்பு அமைப்புகள்லாம் இருக்கு. எஸ்சி எஸ்டி கமிஷன் இருக்கு, ஒவ்வொரு ஆபீஸ்லயும் எஸ்சி எஸ்டி அசோசியேஷன் இருக்கு, வெல்ஃபேர் சங்கம்ன்ற அடிப்படையில இயங்கிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க இதுக்கு போதிய முக்கியத்துவம் கொடுக்காததுனால இது சரியா அமல்படுத்தப்படலை. அப்படி இருக்கும் பொழுது அதை பற்றி இடஒதுக்கீடு நீண்ட நெடிய காலம்ன்ற பேசுறதுக்கே இடமில்லை. முதல்ல அதை ஒழுங்கா அமல்படுத்துங்க.
இல்ல, கேள்வி என்னன்னா, அம்பேத்கர் அவர்கள் மிகப்பெரிய கனவு கண்டு இடஒதுக்கீடுங்கிற விஷயத்தை ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களுக்குங்கிறத போட்டு வச்சிருந்தாங்க.
என்னன்னா
ஆனா அவர் கனவு கண்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்குள்ள நிறைவேற்றப்படாவிட்டாலும் பரவாயில்லை, அறுபது ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இன்னும் அடித்தட்டு தலித் மக்களுக்கு அடிப்படை உரிமைகள் கூட போய் சேராதது இடஒதுக்கீட்டினுடைய நடைமுறைப்படுத்துதல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா?
நீங்க பேசுறது வந்து குறிப்பிட்ட காலக்கெடுங்கிறது ஒழுங்கா நடைமுறைப்படுத்தாதனால தானே. ஒழுங்கா முதல்ல நடைமுறைப்படுத்துங்க, அப்புறம் காலக்கெடு பத்தி பேசலாம். So there is no question of talking about time when you are not implementing it properly. So that is my, we refuse to discuss about that.
Okay, நீங்க சொல்லுங்க சார், என்ன காரணத்திற்காக சமாஜ்வாடி கட்சி இது மிகப்பெரிய அளவு எதிர்த்துக்கிட்டு இருக்கீங்க? அதாவது இந்த பிற்படுத்தப்பட்டோரை வந்து உள்ள சேர்க்கிறதுங்கிறத தாண்டி வேற ஏதாவது உங்களுக்கு அதுல கோரிக்கை இருக்கிறதா?
இல்லை, எங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுடைய இது வந்து தகுதி அடிப்படையில் கொடுக்கணுன்றதான் என்னோட கருத்து. எஸ்சி எஸ்டி பீப்புள்ஸ்க்கு, மலைவாழ் மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டியான்னு சொல்லி நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் தடுக்க கிடையாது. எங்களுடைய கருத்தே என்னன்னு கேட்டீங்க, நேதாஜி முலாயம் சிங் யாதவும் சரி, எங்க ப்ரொஃபசர் ராம்கோபால் யாதவ்ஜி அவர்களும் நாடாளுமன்றத்தில் ஒரு விவாதத்தை விவாதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மண்டல் கமிஷன் அறிக்கையிலையும் நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கோம். இப்பவும் சரி, நாங்கள் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ரிசர்வேஷன்ல வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் நாங்கள் குறுக்க நிற்கவும் கிடையாது. பேக்வர்ட் பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களோட நலன் கருதியும் அதே நேரத்தில் தகுதி வாய்ந்த ஒரு ஒருத்தருக்கு வரணும்னு சொல்றதுனால தான் அம்மா சொன்னாங்க. இப்போ A grade B B grade C சொன்னாங்க, எம்ப்ளாயிஸ் அண்ட் கலாசி அந்த மாதிரி கிரேடு பி கிரேட்ல இருக்கவங்க அவங்கள வந்து இப்போ ப்ரொமோஷன் பேர்ல அவங்கள கொடுத்தோம்னா, இது செக்ஷன் ஸ்டாஃப் சூப்பரண்டா கொடுத்தா, செக்ஷன் ஆஃபீஸரா கொடுத்தா, இந்த மாதிரி இப்போ அம்மா ஐஏஎஸ் இருந்திருக்காங்க, இப்போ டெப்டி ரேங்க்ல இருந்திருக்கவங்களுக்கு அவங்க பெட்டி கேப்பபிள், அவங்க வந்து கலெக்டர் வரவங்க நாங்கள் யாரும் தடுக்க மாட்டோம். அதே நேரத்தில் கீழே இருக்கவங்க வந்து மேலே வர்றதுக்கான கொடுத்தா அதுக்கு அவங்க அவங்களுக்கே தெரியும், படிச்ச ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த அம்மாவுக்கு சில தெரியும். ஆனா இந்த மாதிரி ஒரு கீழே இருக்கவங்க தன்னோட பக்குவப்படாத ஒரு இடத்துக்கு வந்து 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 நிக்கிறது வந்து அது ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம்.
இல்ல, இது மிகப்பெரிய விவாதத்துக்கு வேணுங்கிற விஷயம். நான் தொடர்ந்து வரும். சார், நீங்க சொல்லுங்க, ஆஹ் இந்த பதவி உயர்வு இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயத்த சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம் எப்படி பாக்குது?
எங்களுடைய சங்கம் இதை வரவேற்கிறது. அதே போல நான் சார்ந்திருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இதை வரவேற்கிறது. அதை ஆதரிச்சுதான் நான் அதில் வந்து வாக்களித்து இருக்கிறார்கள். இப்ப வந்து அர்ஜுன் சம்பத் சார் பேசுறப்ப ரொம்ப நாசூக்கா அதை மறைமுக எடுத்து பேசினார். அதாவது தகுதி போயிடும் திறமை போயிடும் அப்படிங்கிற மாதிரி நேரடியா சொல்லாம அவர் என்ன சொன்னார்னா, அனுபவிச்சவங்களே அனுபவிக்கக்கூடாது வார்த்தை வார்த்தை சொன்னார். ஏதோ எல்லாமே அனுபவிச்சுட்ட மாதிரி அவர் சொல்றப்ப தகுதி திறமை பத்தி பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், இருபத்தி இதர பிற்படுத்தப்பட்டவருக்கும் மத்திய உயர்கல்வி நிறுவனங்கள்ல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறப்ப முலாயம் சிங் ஆதரவா ஆதரிச்சாரா இல்லையா? அப்ப வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை மாணவர்கள் உயர்ஜாதி மாணவர்கள் என்ன சொன்னாங்க, தகுதி திறமை பெறணும்னு கோஷம் போட்டாங்க. நம்முடைய தேசிய கொடியை புடிச்சுக்கிட்டு இது ஒரு சுதந்திர போர்னு சொன்னாங்க, பிரிக்காதுன்னு சொன்னாங்க.
எங்களை ஜாதி அடிப்படையில் பிரிக்காதீர்கள்.
அப்ப என்ன வந்துச்சு, அதே பார்ப்பனர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா தகுதி பெறும் திறமை பெறும், அதனால இதர பிற்படுத்தப்பட்டவர் கொடுக்காதுன்னு சொன்னாங்க. அதே வாதத்தான் பிற்படுத்தப்பட்ட சக்தியா இருக்கக்கூடிய முலாயம் சிங் yadav சொன்னாரு. அப்ப என்ன நியாயம் இது? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அர்ஜுன் சம்பத் சார் சொல்றப்ப அனுபவிச்சவங்களே அனுபவிக்கிறாங்கிற வார்த்தை சொன்னாரு. அது முற்றிலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல கால வரம்புங்கிற சொல்றாரு. கால வரம்பு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. அவரே வந்து சமூக சமத்துவம் நிலவுகின்ற வரை இந்த இடஒதுக்கீடு தொடரணும்னு சொல்றாரு. அப்புறம் அதை மறுத்துட்டு அவரே சொல்றாரு கால வரம்பு வேணுங்கிற மாதிரி மறைமுகமா சொல்றாரு. அப்ப வந்து முரண்பட்ட கருத்துன்னு சொல்றாங்க. என்னுடைய வாதம் என்னன்னாக்க, சுதந்திர இந்தியாவில இதுவரையும் தலித்துகளுக்கு அவங்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப இந்த நாடு எனக்கு சொந்தம், ஆட்சி நடத்த எனக்கு பங்கு உண்டு, எனக்கு சம பங்கு உண்டு என்ற வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. பாத்தீங்கன்னாக்க
இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்? இப்ப சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இப்போ வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அடிப்படை உரிமைகள் போய் சேரலாங்கிறத ரெண்டு பேருடைய குற்றச்சாட்டுமே.
அவரோட குற்றச்சாட்டு சார், ஜனாதிபதி கொடுத்திருக்காங்க, இந்த பார்லிமெண்டோட ஸ்பீக்கர் கொடுத்திருக்கோம், எல்லா வகையிலும் கொடுத்திருக்காங்க. ஆனா பேக்வர்ட் கம்யூனிட்டில இருந்து அதுவும் சில குறிப்பிட்ட சமுதாயத்தில இருந்து அந்த மாதிரி பதவிகளே பார்க்காம இருக்காங்க.
அப்ப நீங்க வந்து பதவி கேளுங்க.
அவருக்கு நான் பதில் சொல்ல விரும்புறேன். அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதினெட்டு மாநிலங்களை ஓபிசி என்னுடைய ரூல் தான் இருக்கு. அது ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஃபர்ஸ்ட் அது இருக்கு.
இல்ல, தனி நபர்களுடைய தனி நபர்களுக்கு இல்ல தனி அதிகா அதிகாரம் படைத்தவர் சொன்ன மாதிரி பிரசிடென்ட் இல்ல ஸ்பீக்கர் இந்த மாதிரியான ஒரு தன் இப்ப வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெண் குடியரசுத் தலைவரா இருந்தாங்கிறதுக்காக பெண்ணுக்கு வந்து எல்லா உரிமையும் கிடைச்சதுன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ரெண்டாவது தனி நபருடைய சரி சரி
அப்படி பாத்தீங்களா சார், எனக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டாவே பாத்தீங்கன்னா எனக்கு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியாகவும் அந்த மாதிரி எல்லாத்துலயும் வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு கௌரவமா கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க இருக்க இன்னைக்கு பிற்பட்ட
இல்ல நீங்க பயன்படுத்துற வார்த்தை எப்படி பாக்குறீங்க முதல்ல நீங்க சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கும் கூட வைஸ் சான்சலர் தமிழ்நாட்டுல வைஸ் சான்சலர் ஒருத்தர் கூட தாழ்த்தப்பட்டவர் கிடையாது. இது வந்து டோக்கனிசம் வந்து இது டோட்டலா வந்து தேவையில்லை, டோக்கனிசமே தேவையில்லை. ப்ரொபோர்ஷனா அந்த பாப்புலேஷனுக்கு ப்ரொபோர்ஷனா உள்ள இதுதான் எது எப்படி ரிசர்வேஷன்ல கொடுத்துருக்காங்களோ அது எல்லா மட்டங்கள்லயும் கண்டினியூ பண்ணணும். அவர் சொன்னாரு, ரவீந்திரநாத் சொல்லும்போது சொன்னாரு, மெரிட் எப்ப பார்த்தாலும் ரிசர்வேஷனை பத்தி பேச்சு வரும்பொழுது பார்ப்பனர்களை வந்து எதிர்க்கிற அதே ஆயுதம் தாழ்த்தப்பட்டவங்களையும் எதிர்க்க ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க இடைப்பட்ட சாதியினர். இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. இன்னொன்னு வந்து மெரிட்டை வந்து டிஃபைன் பண்ணணும், ரீடிஃபைன் பண்ணணும். இது ஜஸ்ட் மார்க் வாங்கிட்டு போய் உட்கார்றதில்ல, ஒரு நோட்டிங் போடுறது கிளியரா இங்கிலீஷ் கிடையாது. இது நாலேஜ் ஆஃப் இங்கிலீஷ் அல்லது நாலேஜ் ஆஃப் the subject மட்டும் கிடையாது. There should be a emotional bondage towards the people. You must love the people. இன்னொன்னு சோஷியல் ஜஸ்டிஸ், இன்க்ளூசிவ்னஸ், இதெல்லாம் பார்ட் ஆஃப் the merit. யாருக்காக வேலை செய்றீங்க? இப்ப நீங்க மெரிட்டை பத்தி பேசுறீங்க சார். இங்க வந்து பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ்ல எத்தனை பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ்ல தாழ்த்தப்பட்டவர்கள் தலைவர்களா இருந்திருக்காங்க? எதுக்கு நஷ்டம் ஆச்சு? யாருடைய திறமையை பத்தி பேசுறீங்க? உங்களுக்கு திறமையா இருந்தா அதை ஏன் நடத்த முடியல? நஷ்டம் பூரா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ஸ் இது வரைக்கும் லாஸ் பண்ணிட்டு அதை தனியார் மயமாக்கிட்டு இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவங்களை குறை சொல்றீங்களே. கரப்ஷன் இன்னைக்கு இந்த நாட்டுல எவ்வளவு கரப்ஷன் இருக்கு, தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து இதுல எவ்வளவு பர்சன்ட் இருக்காங்க? அவங்களுக்கு முக்கியமான போஸ்ட் கொடுத்திருக்கீங்களா? கரப்ஷன் பண்றதுக்கு ஒரு சான்ஸாவது கொடுக்கறது கிடையாது. சொல்றேன்.
தொடர்ந்து இந்த விவாதத்தை நாம் பேசுவோம். அதற்கு முன்பாக விவாத மேடை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பேசப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. பதவி உயர்வு என்பது தகுதியின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட வேண்டுமே தவிர அது சாதியின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட தேவையில்லை என்கிற ஒரு கூற்றை மிகப்பெரிய அளவில் அந்த ஓபிசி கேட்டகரியை சார்ந்த சமூகங்களும் அது சார்ந்த அரசியல் கட்சிகளும் முன்வைத்திருக்கிறார்கள்.
இந்தியாவின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் சரிபாதி மக்கள் தொகையில் இருக்கிறவங்க தாழ்த்தப்பட்டவரும் பழங்குடியினத்தவருமாக தான் இருக்காங்க. ஆனா இந்தியாவில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் மத்திய மாநில அரசுகளின் வேலை வாய்ப்புகள்னு பாத்தீங்கன்னா இப்ப தனியார் துறை தனியார் மயமாக்கல் அதிகரித்த பிறகு ஏறக்குறைய ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பத்து சதவீதத்திற்கும் குறைவாகத்தான் மத்திய மாநில அரசுகளுடைய வேலை வாய்ப்பே இருக்கு. ஐம்பது சதவீத மக்கள் தொகையை கொண்ட இந்த பட்டியலுக்கு பத்து சதவிகித இந்த வேலை வாய்ப்பிலும் கூட பதவி உயர்வு இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயம் இன்னமும் முழுமையாக போய் சேரவில்லை. அதாவது இடஒதுக்கீடு இன்னும் முழுமையாக போய் சேரல அப்படின்னு சொல்லலாம். இந்தியா முழுக்க இருக்கிற இருபத்தி ஏழு மத்திய பல்கலைக்கழகங்கள்ல ரீடர் அப்படிங்கிற இந்த பதவிக்கான டெசிக்னேஷனுக்கான எஸ்சி எஸ்டிக்கான பட்டியல்ல ஏறக்குறைய எண்பத்தி நான்கு சதவீதமான பணியிடங்கள் நிரப்பப்படவே இல்லை. அதே மாதிரி பேராசிரியருக்கான பணியிடங்கள்ல தொண்ணூற்றி நான்கு சதவீதமான பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. அவர்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட கோட்டாக்கள்லேயே இன்னமும் பணியிடங்கள் நிரப்பப்படாத சூழ்நிலை நிலவும் போது இந்த பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அவசியம் என்கிற குரலும் இங்கு ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ரவிக்குமார் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். ரவிக்குமார் சார், சொல்லுங்க, இந்த பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயத்திற்கு தகுதிதான் முதன்மையானது, தகுதியின் அடிப்படையில் தான் அதை நீங்க நியமிக்கணுமே தவிர சாதியை மையப்படுத்தி நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து இந்த சமூக இந்த பிரிவை சார்ந்தவர்கள் சொல்லிட்டு இருக்காங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்படி சொல்வது இடஒதுக்கீட்டுக்கு எதிராக சொல்பவருடைய வாதம். இந்த வாதத்தை இந்தியாவில யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதைத்தான் தொடர்ந்து இடஒதுக்கீடு என்கிற ஏற்பாட்டை தாழ்த்தப்பட்ட பழங்குடியினருக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பெண்களுக்கும் நாம் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு நாட்டிலும் அந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் தொகையிலே அவர்களுக்கு ஒரு சரியான பிரதிநிதித்துவம் வேண்டும் என்பதற்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இது அமெரிக்காவில அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்று சொல்கிறார்கள், இந்தியாவிலே நாம் ரிசர்வேஷன் என்று சொல்கிறோம். இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுகிறவர்கள் தான் தகுதி தகுதி என்கிற ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். இப்ப உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு விமான ஓட்டியாக ஒரு வேலை நியமனத்துக்காக விண்ணப்பிக்கிற ஒருவர் விமான ஓட்டமே தெரியாத அந்த தகுதியே இல்லாத ஒருவர் அந்த வேலைக்கு விண்ணப்பிப்பதில்லை. அந்த தகுதி இருந்தும் அதற்கு வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்குத்தான் இந்த இடஒதுக்கீடு என்கிற ஏற்பாடு தேவையாக இருக்கிறது. எனவே எந்த ஒரு பணியிலும் அதற்கான தகுதி இல்லாதவர்கள் அந்த பணிக்கு வருவது இல்லை. இந்த பதவி உயர்வில் இடஒதுக்கீடு என்கிற பிரச்சனையில இது ஏதோ புதிதாக ஒரு சட்டம் கொண்டு வரப்படுவது போல ஒரு தோற்றத்தை இன்றைக்கு வட இந்திய ஊடகங்கள் உண்டாக்குகின்றன. அது அப்படி உண்மை அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வரை நாற்பது ஆண்டுகள் அது நடைமுறையில இருந்த ஒரு சட்டம் தான். நீங்கள் சொன்ன புள்ளி விவரங்கள் இப்படி அறுபது ஆண்டு காலமாக இடஒதுக்கீடு இருந்தும் தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்கள் உயர் பதவிகளில இடம்பெற முடியாத ஒரு நிலை இருக்கிறது என்ற ஒரு யதார்த்தத்தை எடுத்து காட்டுகிறது. அதற்கு காரணம் இந்த இடஒதுக்கீட்டை நிறைவு செய்வதிலே மத்திய மாநில அரசுகள் மெத்தனமாக இருப்பது. இந்த பதவி உயர்வில இடஒதுக்கீடை பொறுத்த அளவுல இந்த அந்த ஏற்பாடு இல்லை என்று சொன்னால் இன்னும் மிக மோசமாக உயர் பதவியிலே இவர்கள் வரவே முடியாத ஒரு நிலைதான் உருவாகும். எனவேதான் இந்த பதவி உயர்வில இடஒதுக்கீடு மீண்டும் கொண்டு வரப்பட வேண்டும், நீதிமன்ற தடைகள் அகற்றப்பட்டு அதற்கான சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று இன்றைக்கு அந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த தகுதி என்கிற வாதம் என்பதே இடஒதுக்கீட்டுக்கு எதிரான வாதம். அந்த வாதத்தை இன்றைக்கு இந்தியாவிலே யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஒரு சில சுயநலமிகு தான் அதை திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்.
சார், ஓகே, தொடர்ந்து இணைஞ்சிருங்க ரவிக்குமார் சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். தற்போது கோவையில் இருக்கிற இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள்ட்ட பேசலாம். சார், இங்க எழுப்பப்பட்டிருக்கிற மிக முக்கியமான கேள்வி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவின் சரிபாதி மக்கள் தொகையை கொண்ட இந்த தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இந்தியாவினுடைய பத்து சதவீதமான அரசு பணியிடங்களிலேயே அவங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட இடங்கள் கூட நிரப்பப்படாமல் இருக்கும்போது இந்த வகையான நடைமுறைகளாவது அவங்களை மேல தூக்கி கை தூக்கி விடுறதுக்கு உதவாத?
நிச்சயமாக உதவும். அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த பூனா ஒப்பந்தத்திலே கையெழுத்திடுவதற்கு முன்பாக, காந்தியடிகளோடு ஒப்பந்தம் செய்துள்ளதற்கு முன்பாக அவர் எழுப்பிய கோரிக்கைகள் மிக நியாயமானவை. அன்றைய அரசியல் சூழ்நிலை மற்றும் பிரிட்டிஷாருடைய பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு பலியாகிவிடக் கூடாது என்பதற்காக காந்தியடிகள் ஒரு உண்ணாவிரதம் மூலமாக அவரோடு சமரசம் செய்து கொண்டார். அம்பேத்கர் அவர்களும் காந்தியடிகளுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த சமரசத்திற்கு இணங்கினார். உண்மையில் அந்த நேரத்திலே இந்த இரட்டை வாக்குரிமை, நம்முடைய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தனி தொகுதி முறைகள், இவைகளெல்லாம் உருவாக்கப்பட்டன. ஆனால் இரட்டை வாக்குரிமை எல்லாம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இவைகளெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அம்பேத்கர் அவர்கள் என்ன திட்டமிட்டார்களோ, என்ன சொன்னார்களோ அதை ஒரு குறிப்பிட்ட, அவரே காலவரை சொல்கிறார், ஒரு குறிப்பிட்ட காலவரையறைக்குள் நடைமுறைப்படுத்தி இருந்திருந்தால், இப்ப கூட பாத்தீங்கன்னா இடஒதுக்கீட்டையும் தீண்டாமை இழிவுகளை ஒழிப்பது என்பதையும் ஜாதியற்ற தாழ்வுகளை ஒழிப்பதையும் ஒன்றாக போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
கேட்குது மேடம் கேள்வி.
ஆனால் அம்பேத்கர் கொண்டு வந்த இடஒதுக்கீடு என்பது தீண்டாமை இழிவுகளை ஒழிப்பது, ஜாதியற்ற தாழ்வுகளை ஒழித்து சமத்துவத்தை உருவாக்குவது. ஆனால் ஜாதிவாரி சலுகை என்று பேசுகின்றார்களே, இப்பொழுது இருக்கக்கூடிய வகுப்புவாரி பிரதிநிதித்துவ உரிமை கோருகின்றவர்கள், அதாவது ஈவேரா வழிவந்தவர்கள், ஜஸ்டிஸ் கட்சி வழிவந்தவர்கள், இவர்களுடைய கோரிக்கை என்பது மீண்டும் மீண்டும் சமுதாயத்தை பிளக்கும். இவர்கள் இடஒதுக்கீட்டிலே வந்து இடம் கேட்பது என்ன நியாயம் என்பது எனக்கு புரியவில்லை. இதை முதல் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இடஒதுக்கீடு என்பது வேறு, தீண்டாமை ஒழிப்பு என்பது வேறு, ஜாதி ஏற்றத்தாழ்வு ஒழிப்பது என்பது வேறு. அம்பேத்கருடைய கனவுகள், அம்பேத்கருடைய கொள்கைகள், அம்பேத்கருடைய திட்டங்கள் முழுக்க முழுக்க சமூக சமத்துவத்தை நோக்கி இருந்தது.
இடஒதுக்கீடு என்பது சாதியை ஒழிப்பதற்கான விஷயமாக இல்லாமல் சாதியை அதிகரிப்பதற்கான ஒரு விஷயமாக ஈவேரா வழி வந்தவர்கள், திராவிட இயக்க வழி வந்தவர்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு அவர் குற்றச்சாட்டு எழுப்பியிருக்காரு மேடம்.
ஆக்சுவலா அதுக்கு முன்னாடி ஒரு சார் சொல்லும்போது சி கிளாஸ்ல இருந்து பிக்கு உயர்த்துறாங்க அப்படின்லாம் தகுதி பற்றி சொன்னாரு. அது தவறான ஒரு வாதம். என்னன்னா, பியூனா இருக்கவங்க ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷன் வந்து ரெக்கார்ட் கிளார்க் தான். ரெக்கார்ட் கிளார்க்காக கொஞ்ச நாள் வேலை பண்ணி அப்புறம் தான் ஜூனியர் அசிஸ்டண்டா வர முடியும், அப்புறம் அசிஸ்டண்டா வர முடியும். ஒருத்தர் வந்து பியூன்ல இருந்து ரெக்கார்ட் கிளார்க் வர்றதுக்குள்ளே அவர் ரிட்டையர் ஆயிடுவாரு. ஸோ அடுத்த ப்ரொமோஷனே பார்க்க முடியாது. ஸோ அவ்வளவு காலம் தள்ளி தான் அதை கொடுக்குறாங்க. அதே போல junior assistant, assistant section officer இதெல்லாம் அனுபவத்தின் அடிப்படையில, சிஆர்னுடைய அடிப்படையில இப்படிதான் அந்த ப்ரொமோஷன் வந்து வழங்கப்படுது. அதனால திடீர்னு அசிஸ்டன்ட் இருக்கவங்கள போய் டெப்டி கலெக்டரா போடுறாங்களோன்ற ஒரு மாயையை அவருடைய வாதம் கிரியேட் பண்ணுது. அது தவறு.
இல்ல மாயைகள் பத்தி நான் சொல்லவே இல்லைம்மா.
ஒண்ணு
நடைமுறையை நீங்க அதுதானே எதிர்பார்க்கறீங்க.
இல்ல எதிர்பார்ப்பு இல்ல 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 எதிர்பார்ப்பு வந்து என்னன்னா, இப்ப பல்வேறு தடைகள் வந்து இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுல தடைகள் இருக்கு.
ப்ரொமோஷன் சொல்றது என்னது?
குறிப்பா அவர்கள் மேல ஒரு சின்ன சார்ஜ் மெமோவை போட்டுட்டு முடக்கி வச்சிடுறாங்க. உண்மையிலேயே நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சியினுடைய ரெக்கார்ட்ஸை நீங்க ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல போட்டு பாத்தீங்கன்னா எவ்வளவு தாழ்த்தப்பட்டவர்கள் மேல ப்ரொமோஷன் டைம்ல கேஸ் போட்டு அல்லது சார்ஜ் போட்டு ப்ரொமோஷனை நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது இது தெரியும். இது வந்து டிசிப்ளினரி ப்ரொசீடிங்ஸ வந்து இல்லாம இருக்கிறதுக்காக இந்த அமெண்ட்மெண்ட்.
இல்ல அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து உயர் அதிகாரிகளையும் மிரட்டி சிலரை பணியை வச்சிருக்கிற வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்களாமா, தவறுதலா பயன்படுத்துறாங்கல்ல.
இல்ல அவங்க கருத்தை முடிச்சுட்டாங்க, சொல்லுங்க.
சோ அதனால இப்போ வந்து ரிக்வயர்டு குவாலிஃபிகேஷனை இப்போ குவாலிஃபிகேஷனை தளர்த்தி ஒன்றும் ப்ரொமோஷன் கிடையாது. அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கும் பொழுது அந்த கோட்டா
இல்ல இந்த விஷயத்த பெரிதுபடுத்தும் போது இந்த குவாலிபிகேஷன் இல்லாம வந்து ஒரு பதவி உயர்வுங்கிற மாதிரியான தோற்றத்தை எல்லாரும் முன்னிறுத்துறதுக்கான காரணம் என்ன? இந்த ப்ரொமோஷன் கொடுக்க போறாங்க எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அப்படிங்கிறது என்ன கேட்டகரியில இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க தூக்கி மேல உட்கார வச்சிருவாங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தொடர்ந்து இந்த பிம்பங்கள் உருவாக்கியது காரணம் என்ன?
இல்ல இல்ல ரிசர்வேஷனை வந்து ஒட்டுமொத்தமா அவங்க வந்து எதிர்க்கிறதும் அது இல்லாம பண்ணிடணும் அப்படிங்கிற விருப்பம் தான் பல்வேறு கிரிமி லேயர்னு பேசுறது. இப்ப ஒரு சம்பத் கூட பேசும்போது என்னுடைய பிள்ளைங்க வந்து அந்த வாய்ப்பை பெறுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் வந்து இந்த தீண்டாமை என்பது என்ன அப்படின்னா, ஒரு நீண்ட நெடுங்காலமா வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் அடிமை போல செயல்பட்டு இருக்கு, ஒதுக்கி வச்சிடப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில தான் இதை ஒரு வேறு வேறா பாக்குறேங்கிறாரு. எல்லாமே இன்டர் கனெக்டட். இதை வந்து வேறு வேற கம்பார்ட்மெண்டலைஸ் அதை பண்ண முடியாது. இப்போ வந்து என்னன்னா, எனக்கு பிறக்கிற குழந்தைங்களும் அவங்களும் தலித்தா தான் இருக்காங்க அன்பார்ச்சுனேட்லி. அதுக்கான அந்த மாற்று அமைப்பு என்ன? கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டவங்களும் இன்னொரு சாதிக்குள்ளதான் நுழையிறாங்க. சாதியற்ற அப்படிங்கிற சமூகமே இந்து சமூகத்துல கிடையாது. So you have to be born in இல்ல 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 அம்பேத்கர் கண்ட
இல்ல இல்ல அவர் கேள்வியோட அவர் கேள்வியோட நோக்கம் அவர் கேள்வியோட நோக்கம் ஒட்டுமொத்த தலித் கூட்டங்கள்ல இருந்து ஒரு பிரதிநிதியா நீங்க முன்னேறி வந்திருக்கீங்க. ஆனா கொடுக்கப்படுகிற எல்லா சலுகைகளும் கொடுக்கப்படுகிற இட ஒதுக்கீடுகளும் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே திரும்ப திரும்ப கிடைப்பதற்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட தலைமுறை கிடைச்ச பிறகு அவங்களுக்கு
அததாங்க இல்ல
ஆ, அடுத்த தலைமுறை கொடுங்க.
நிப்பாட்டிட்டு வேற ஒரு சிலருக்கு கொடுக்கலாமேங்கிறதா அவர் சொல்றது.
அதுதான் அதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, நீங்க நீங்க வந்து எக்கனாமிக் கிரைட்டீரியனை எடுக்கிறீங்க. எக்கனாமிக் கிரைட்டீரியன் எடுக்கும்போது the word is disadvantaged. இந்த டிஸ்அட்வான்டேஜ்ன்றது வந்து ஒரு ஏழை வந்து பணக்காரன் ஆகலாம், அட் எனி காஸ்ட் ஏதாவது வரலாம். பணக்காரங்களா இருக்கவங்க ஏழையா மாறலாம். ஆனா தலித்தா இருக்கிறவங்க பிராமினா மாற முடியாது. ஒரு பிராமின் வந்து தலித்தா ஆக முடியாது. This is discrimination based on discrimination. So டிஸ்கிரிமினேஷனும் டிஸ்அட்வான்டேஜையும் கிளியரா வந்து அம்பேத்கர் விஷனரியா பார்த்திருக்காரு.
இல்ல, what my what my question is, பொருளாதார ரீதியா உங்களை சுயசார்பா நிலைநிறுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உங்களது இடஒதுக்கீடு கொடுத்திருக்கும் போது அந்த சுயசார்பை இன்னொரு உங்க சமூகத்தை சேர்ந்தவர் கொடுப்பதற்கு நீங்களே தடையாக
அதனால இல்ல இல்ல அதனாலதான் அததாங்க நான் என்ன
நான் ஏன் கொடுக்க கூடாது?
இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்.
தடையா இருக்கு. நான் வந்து பர்சனலா வந்து இத பேசுறதை விட அததான் சொல்றேன் நானு.
நீங்கன்னா உங்களை சொல்லல, அந்த வளர்ந்தவர்களை சொல்றாங்க.
இது என்னன்னா பூரணமான இத ஒரு ஒரு தலைமுறை வந்து எந்த சாதி ஒடுக்குமுறையில இருந்து எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் விடுபடும் அப்படிங்கறதே ஒரு வந்து கேள்விதான். இப்ப வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா ஆகி கூட ஒரு ஃபைனான்ஸ் செக்ரட்டரி போஸ்டோ ஹோம் செக்ரட்டரி போஸ்டோ இன்ன வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்ல தலித்துகளுக்கு கொடுக்கப்படல. காரணம் என்ன? இது என்ன வகையான ஒடுக்குமுறை?
அமைச்சர்களே கோயிலுக்குள்ள விட மாட்டோம்னு சொன்ன
ஆஹ் இல்ல ஒண்ணு இன்னொன்னு அமைச்சர்கள்ல வந்து ஐந்து ரெண்டுமே வந்து எந்த ஆட்சி வந்தாலுமே அஞ்சு அமைச்சர் கொடுக்கணும் அட்லீஸ்ட் பாப்புலேஷன் அடிப்படையில, அல்லது டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுக்கணும். ஆனா ஒன்னு ரெண்டு அதுவும் டோக்கன் தான். அது ஆதிதிராவிட துறை இல்லாட்டினா ஒரு பெரிஃபெரியில போட்டு முடக்குறாங்க.
போயிடும்.
அப்போ.